இந்த ஒரு பேனலில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்க எவ்வளோ வருதுன்னு பாருங்க.
ம்
ஒரே பேனல் ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் பேனலுங்க.
ம்
ஒரே பேனலில் இவ்வளோ தண்ணி வருது.
போர் போட்டு சரி அதுக்கு சர்வீஸ் வாங்கலாம்னு நானும் அலைஞ்சு பார்த்தேன், சர்வீஸ் வாங்கவே முடியல. எனக்கு ஜென்செட்டில் நீரோட்டம் கொஞ்சம் கம்மியாக வருங்க. ஆமாம், டீசல் ஒரு மணி நேரத்துக்கு மூணு லிட்டரு கம்பல்சரி போயிடும். இது வந்து எனக்கு எந்த இதுவுமே இல்லை, அது பாட்டில் ஓடிட்டே இருக்குது நமக்கு.
இப்போ எத்தனை அடி இருக்குது சார் இந்த பைப் லைன் போட்டிருக்கீங்க?
பைப் பேனல் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் மேலே வருங்க சார்.
ஆயிரத்தி அந்த அளவுக்கு அந்த நீரோட்டம் இருக்குங்களா சார்?
இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நெல் போட்டிருக்காங்க, ஆடு வச்சிருக்காங்க, மாடு வச்சிருக்காங்க, அதுக்கு தேவையான தீனி எல்லாமே போட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். இப்போ அப்படியே அந்த சைடு திரும்பினா தண்ணி வந்துடும் சார். ஏசி மோட்டர் இருந்தால் ஒரு ஏழு ஹெச்பி போட்டால் தான் எந்த தண்ணி, ஏழு ஹெச்பி இவ்வளோ தண்ணி வராது சார்.
ம் ம்
நம்ம போர்வெல்ல இருந்து அஞ்சு ஹெச்பிக்கு இவ்வளோ தண்ணி எடுத்து கூட பிஎல்டிசி மட்டும் தான் முடியும் சார்.
ஓகே. உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நல்ல வியூவர்ஸ் மேலே சொல்லிடுங்க சார்.
சார் வணக்கம் சார்.
ம் ஓகே சார்.
என் பேர் குமாரன் சார். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பகவதி எக்யூப்மெண்ட்ஸுங்க சார்.
ம்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பம்பு செட்டு சோலார் மூலியமாக பம்பு செட்டு பண்ணி கொடுக்குறோங்க.
ம் ம்
வீடுகளுக்கும் கம்பெனிகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் வந்து ஆஃப் கிரிட்டு ஆன் கிரிட்டு எதில் வேணாலும் சோலார் அமைச்சு தரேங்க.
ம் ஓகே, சோலார் அமைச்சிட்றீங்க.
ஆமாங்க
ஓகே, இது ஒரு கஸ்டமர் ஃபீல்டு நம்பர் இருக்கும். இப்போ பின்னாடி ஒரு பேனல் போட்டுறீங்க. இந்த பேனல் எவ்வளோ ஹெச்பி, அதை பற்றி ஒரு டீட்டெயில் சொல்லுங்கள் சார்.
சார். இது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது watts five phase panel sir.
Okay.
Half கட்டுங்க.
ம்
Five phase double side production ஆகுது. இருபது பர்சன்ட் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும் சார்.
ம் ம் ஓகே.
எட்டு பேனல் போட்டுக்கோங்க சார். நாலாயிரத்தி நானூறு வாட்ஸ் வருங்க சார்.
எத்தனை ஏக்கர் சார் இது?
இது ஒரு ஒன்றரை ஏக்கராங்க சார்.
ஓகே சார், ஒன்றரை ஏக்கர் எட்டு பேனல் போதுமானதா இல்லை?
சார் இது நாலு ஏக்கரை பாய்க்கலாம் சார். அவருக்கு ஒன்றரை ஏக்கரா வச்சிருக்காருங்க.
ஓகே ஓகே
இது நாலுலேருந்து ஒரு ஏழு ஏக்கரா வரைக்கும் பாய்க்கலாங்க சார்.
ஓகே சார். இப்போ ஒரு ஏக்கர்னா கம்பல்சரி எட்டு பேனல் போனால் அது கம்மியாக போட்டுக்கலாம்.
கம்மியாக போட்டுக்கலாம் சார்.
ம் ம் ம்
நான் ஒரு பேனலில் ஓடுற மாதிரி கூட மோட்டர் இருக்குங்க சார். இப்போ கிணத்து பாசனமாக இருந்தால் ஒரு பேனல் கூட மோட்டர் போட்டு அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ஓட்டிக்கலாங்க சார்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
போர்வெல்னா ஒரு குறைஞ்ச நாலு பேனலாக போடணுங்க சார்.
ஸோ கஸ்டமர் வந்து எட்டு பேனல் கிட்ட கேட்டனால நீங்கள் போட்டிருக்கீங்க, அதிகபட்சமாக வேணுங்கிறதுக்காக.
ஆமாம் ஆமாங்க. அவர் தண்ணி அதிகமாக இருக்குங்க சார். போரில் அதிகமாக இருக்குது.
ஓ ஓகே ஓகே.
டேரெக்டாக தண்ணி பாய்க்கணும் அப்படிங்கிறாரு.
ம் Okay okay sir.
அதனால நம்ம அதிகமாக போட்டு கொடுத்துருக்கோம்.
ஆ sir வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
ஓகே, உங்களை உங்கள் நேம் சொல்லிடுங்க சார்.
என் பேர் என் அருள்மணிங்க சார்.
ஓகே, நம்ம தோட்டத்தில் வந்து சோலார் அமைக்கணும்னு ஏன் நீங்கள் முடிவு பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சரிங்க சார். சார் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேணி இருந்ததுங்க சார்.
ம்
கேணியில் பார்த்தீங்கன்னா மழை தண்ணி ட்ரையாக வர மாதிரி இருந்தது.
ம்
அது வந்து கேணியில் பார்த்தீங்கன்னா ஆறு பேர்த்தில் ஒருத்தர் இருக்குங்க. ஆறு சேரில் நமக்கு ஒரு சேரு கூட்டு மாதிரி இருந்தது.
ஓ, கூட்டு இது மாதிரி. ம் ம்
அதனால் நாங்கள் சோலார் வந்தப்போ பக்கத்தால் அண்ணா வந்து சோலார் போட்டிருந்தாரு.
ம் ம் ம்
அவர் நமக்கு சொன்னார். சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா சரி சோலார் போட்டால் போதும் அப்படின்ட்டு போர் நாங்கள் ஆழ்கிணறு போர் வந்து இது பண்ணோம்.
ம்
பண்ணிட்டு பார்க்குறப்ப தண்ணி எதிர்பார்க்கிறோட தண்ணி அதிகமாக வந்தது. இது வந்து மேக்சிமம் ஒரு ஏக்கருக்கு வந்து நாலு பேனல் இருந்தாவே போதுங்க.
ம் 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 ம்
தண்ணி வந்து இப்போ நம்ம இதை வந்து பாய்ச்சிடலாம். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி எங்களை அதிகமாக இருக்கிறனால சரி எட்டு பேனல் போட்டோம்னா தண்ணி அளவுக்கு மேலே இருக்கிறனால அதுக்காக நாங்கள் எட்டு பேனல் போட்டுக்கிறோம்.
ம் இன்னும் கொஞ்சம் கூட வரட்டுமே அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கீங்க. அந்த எதிர்பார்த்த தண்ணி உங்களுக்கு கிடைக்குதா?
ஆ அதோட அதிகமாகவே இருக்குதுங்க. போரில் இருக்குது, பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணே. இந்த கிணத்துல இருந்த சிரமத்துக்கும் இப்போ சோலார் போட்ட பிறகும் எப்படிண்ணே இருக்குது?
எதிர்பார்க்கிறோட அதிகமாகவே நல்லா இருக்குதுங்க
தண்ணி பிரச்சனை உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
சார். எங்கள் பண்ணையில் சோலார் அமைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
சரி.
அதாவது கரண்ட்டுன்னு நீங்கள் எதிர்பார்க்காம சோலார் தண்ணி போரில் தண்ணி இருந்ததுன்னா நீட்டாக சோலார் போட்டு சோலார் போடலாம்.
ம் தாராளமாக சோலார் போகலாம்.
சோலார் போட்டு நீங்கள் விவசாயம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
சார் இது பார்த்தீங்கன்னா நம்ம டெமோ காட்டுறதுக்காக வச்சுக்கிறோம். யாராவது வர்றாங்க, கஸ்டமர் வர்றாங்க, இது காட்டணுங்கிறக்காக இந்த ஒரு பேனலில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்க எவ்வளோ வருதுன்னு பாருங்க.
ம்
ஒரே பேனல் ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் பேனலுங்க.
ம்
ஒரே பேனலில் இவ்வளோ தண்ணி வருதுங்க.
ஓகே, இவ்வளோ ஃபோர்ஸாக வருது.
அதுக்காக வந்தாலும் ஆமாங்க, அதுக்காக காட்டி காட்டுறதுக்காக வச்சுக்கிறோங்க.
ஓகே, இப்போ டெமோ ஏதாச்சும் கேட்குறாங்க லைவாக நம்ம காட்டுறதுக்காக.
டெமோ லைவாக காட்டுறதுக்காகங்க.
ஓகே ஓகே, எத்தனை வாட்ஸ் சார் சொன்னீங்க?
இது ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் பேனல் சார்.
ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் இந்த ஃபோர்ஸ் வரும்ன்றீங்க.
அந்த போஸ்ட் வருங்க.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் நம்ம புதுசாக மோட்டர் எடுத்தாலுமே வந்து செக் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கஸ்டமர் சைடு போயிட்டு நம்ம ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் போகிறோம் இல்லைங்களா, அங்கே போயிட்டு ஏதாவது ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறக்காக நம்ம ரெண்டு நாள் இங்கேயே ஓட்டி பார்த்து கஸ்ட கொண்டு போய் கஸ்டமர் சைட்டில் போட்டுக்கிறதுக்காக இந்த செட்டப் வச்சுருக்கோம்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே. ம் ம் அவங்களும் இங்கே லைவாக அவங்க செக் பண்ணிக்குவாங்க.
லைவ். ஆமாங்க
ஓகே ஓகே. நீங்கள் போட்டதுலேயே இன்னொரு ஒரு ஃபீல்டு ஒன்று. ஸோ இதில் என்ன எத்தனை ஹெச்பி போட்டிருக்கோம், இதோட ஏக்கர் எவ்வளோ, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஹெச்பி சார்.
ம் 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 ம்
ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ் bldc மோட்டருங்க. ஹெச்பி எனக்கு சொன்னால் ரெண்டு ஹெச்பி சொல்லுவாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸ் போட்டுக்கிறோம். ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் பேனல் வந்து நாலு பேனல் போட்டுக்கிறோம் சார். ஃபைவ் பேசியல் போட்டுக்கிறோம்.
okay sir, ஓகே சார்,
மற்ற பேனலோட வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே.
எதுக்காக இவ்வளோ ஹைட் போட்டுருக்குன்னா அந்த இடத்துல மாடு மேய் மானாவாரி இருக்குது, அவங்க பில்லு கடை வச்சிருக்காங்க.
ஆ ஆ
அது வந்து மாடு வந்து முட்டிடக்கூடாதுங்கிறக்காக அவங்க ஹைட் பண்ணி போட்டுருக்காங்க சார்.
ஹை பண்ணி போட்டுறீங்க. மானாவாரிங்களா இது எப்படி?
இது மானாவாரி தான் சார், மாடு பில்லு மேயர் தான் சார், அதான் போட்டிருக்காங்க.
ஓகே
ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடியில் நான் தோட்டம் இருக்குங்க.
ஓகே ஓகே.
அங்கிருந்து போட்டு இப்போ பைப் லைன் போட்டு கொண்டு போய் அங்கே கொண்டு போய் பாய்க்கிறாங்க.
எத்தனை அடி இருக்குது சார் இந்த பைப் லைன் போட்டுறீங்க?
பைப் லைன் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே வருங்க சார்.
ஆயிரத்தி ஐநூறு போட்டுறீங்க.
ஆமாங்க, சோலார் போட்டு அங்கே கொண்டு போய் பாயுதுங்க.
இங்கே சோலார் போட்டு ஆயிரத்தி ஐநூறு தோட்டத்துக்கு அங்கே ஓட்டுறீங்க. Okay okay. அந்த அளவுக்கு அந்த நீரோட்டம் இருக்குங்களா சார்?
அங் இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நெல் போட்டிருக்காங்க, ஆடு வச்சுருக்காங்க, மாடு வச்சுருக்காங்க, அதுக்கு தேவையான தீனி எல்லாமே போட்டுருக்காங்க.
ஓகே சார். எத்தனை அடி சார் போட்டிருக்கோம் நம்ம?
இது போர் ஐநூறு அடி சார், மோட்டர் முந்நூறு அடி இறக்கி இருக்குங்க சார். தண்ணி மேலே இருக்குது, ஒரு ஐம்பது அடிக்கு தண்ணி இருக்குங்க.
ஓகே ஓகே. இது என்ன மோட்ரு சார்?
இது bldc motor தான் சார்.
எதனால வந்து இப்போ வந்து சோலாருக்கு அதிகமாக வரதா நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
சார் இப்போ பவர் வேணும் அப்படின்னா நம்ம போய் இன்னைக்கு ஃபஸ்ட்டு போர் போடணும். போர் போட்டு நம்ம இப்போ ஆன்லைனில் ஏற்றணும்.
ம்
இன்னைக்கு முன்னாடியெல்லாம் வந்து விவோ சைன் பண்ணி கொடுத்தா ஒரு புள்ளி வச்சு மேப்பில் சைன் பண்ணி கொடுத்தா போதுங்க, ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தாலும் போதும்.
ம் ம்
இன்னைக்கு அப்படி இல்லைங்க.
ம்
இன்னைக்கு சர்வேயர் வந்து அளந்து அதை தாசில்தார்கிட்ட கொடுத்து ஆன்லைனில் ஏற்றி ஆன்லைனில் அப்லோட் பண்ணுங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் போய் நீங்கள் அப்ளை பண்ணி இபியில் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் தக்கல் வாங்கினா ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்டணுங்க. அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டிஸ் நிறையா இருக்கும். அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ
அது நிறையா இருக்குங்க. அதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தக்கல்ல வர்றது இன்னைக்கு உடனே பண்ணுறது இல்லைங்க.
ம் ம்
முன்னாடியெல்லாம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து உடனே கொடுத்தாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா அது சீனியாரிட்டி படி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிருதுங்க.
ம் ம்
இப்போ நம்ம இப்போ சோலார் நினச்சா இன்னைக்கு நினச்சா நாளைக்கே பண்ணிடலாம் இல்லைங்களா? இப்போ எப்படி குறைஞ்சாலும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா எங்களுக்கு செலவாங்க.
ஓகே ஓகே. ம் ம்
இது பார்த்தீங்கன்னா நாலு பேனல் போட்டு ஒரு மூணு அடியெல்லாம் போனால் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உள்ளே முடிச்சு கொடுத்துட்றாங்க.
ஓகே ஓகே.
அடுத்த நாளே தண்ணி எடுத்துடுறாங்க, போர் போடுறாங்க, அடுத்த நாள் எடுத்துறாங்க, உடனடியே பண்ணலாம் இல்லைங்களா?
ம் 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 ஸோ அதனால் ஈஸியாக இருக்குது சோலார்.
அதுக்காக தாங்க ஈஸியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கு எடுக்க முடியாதுங்க.
ம் ம்
அப்புறம் டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்குங்க, கையெழுத்து பிரச்சனை, கூட்டுப்பட்டா அந்த மாதிரி இருக்கிறவங்க எடுக்க முடியாதுங்க.
கூட்டு போட்டு அந்த மாதிரி. ம் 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 ம்
அப்புறம் மானுவ பூமின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுங்களுக்கெல்லாம் வாங்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு விவசாய நேரத்துக்கு நம்ம போட்டு கொடுக்க நல்லா இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும்.
சோலார் வந்து பெஸ்ட்டாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்கிரேட்டட் ஃபார்முங்க.
ஓகே. ம்
இதுக்கான நம்ம சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோங்க.
ம் ம்
இது தண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்க, மூணு இன்ச்சு பைப்பில் ஃபுல்லாக வருதுங்க.
என்னதான் கரண்ட் பிரச்சனை, அதுக்கு அப்ரூவலுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே விவசாய மத்தியில் பார்த்தீங்கன்னா சோலாருங்கும் போது இன்னமும் ஒரு தயக்கம் இருக்குது. அதுக்கான காரணம் என்ன? அவங்களுக்கு ஏன் இன்னும் அந்த புரிதல் இன்னும் வரல?
விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னாங்க சார், நம்ம இந்த டெக்னாலஜியில் வாழ்ந்ததுக்கே சில இன்னும் சரியா இன்னும் புரிதல் வராமல் இருக்குங்க.
ம் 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 ஆ
இன்னும் விவசாயிகளுக்கு வந்து அந்த அளவுக்கு புரிதல் வராது இல்லைங்களா?
ஆமாம்.
அனுபவப்பட்டாதான் தெரியும். இப்போ நம்ம ஒரு இடத்துல போய் சோலார் மாட்டோம்னா அதை பார்த்துட்டு அடுத்தவங்க எனக்கு கேட்குறாங்க.
ஓகே, பக்கத்தில் கேட்கலாம். ம்
ஆனால் புதுசாக ஒன்று போடலாமா, ஒரு புது டெக்னாலஜி போட்டு ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது, வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ம்
ஒருத்தர் நம்ம போட்டவர் ஒருத்தர் சொன்னார், அவர் என்ன சொன்னார், யார் மின்னல் அடிச்சா பீஸ் போயிரும்னு சொல்கிறாங்க, அதனால நான் ஒரு நாள் வேண்டாம்னு சொல்லி இருந்தேன் அப்படின்னாங்க.
ம் ஓகே
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்கன்னு சொல்லி போட்டு கொடுத்தோம்.
ஓகே.
இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஜென்செட் ஓட்டு வச்சு ஓடி இருந்தாருங்க.
ம் ம்
அவர் டீசலாக ஊற்றி இருந்து அவரும் யோசிச்சாரு, நாளைக்கு போட்டு செலவு பண்ணி நாளைக்கு போச்சுன்னா சர்வீஸ் பண்ணாமல் விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நாளைக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க.
ம் ம்
நான் சர்வீஸ் பண்ணி தரேன் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் போட்டாங்க. இப்போ நல்லா இருக்குங்கிறாங்க.
ம் ஓகே ஓகே.
அந்த சைட்டு கூப்பிட்டு போகிறவங்களைய அவர்கிட்டே கேளுங்க, அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, அவரும் பேசுறாருங்க.
இந்த ஜென்செட் ஓட்டுறவங்களையும் நம்ம பார்ப்போம்.
ஆ ஜென்செட் வச்சு ஓட்டி இருந்தாரு. ஜென்செட் நம்ம சோலார் போட்டு அவருக்கு ஜென்செட்டை வித்துட்டு இப்போ சோலார் ஓடி இருக்கு
இன்னும் இந்த மழை காலத்தில் வருமா அப்படிலாம் நிறைய பேர் சொல்
சார். மழை காலத்தில் கொஞ்சம் டவுன் ஆகும் தான் சார். அது மழை காலத்தில் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலிகிறிஸ்டல்ங்கிற பேனல் இருந்துச்சு சார்.
ம் ம்
அது இந்த மாதிரி நல்லா வெயில் அடிச்சா மட்டும்தான் ஒர்க் ஆகும், மழை பெஞ்சா சுத்தமாக ஒர்க் ஆகாதுங்க.
ம் ம்
இப்போ வந்து மோனா கிறிஸ்டல், மோனா பெருக்குன்னு எல்லாம் பேனல் வந்துருச்சுங்க சார்.
ம் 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 ம்
இப்போ நம்ம அதை தான் பண்ணுறோம். அது பைபிஎஸ்எல் பேனல்லாம் பண்ணுறோம் சார். இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக சூரிய வெளிச்சம் இருந்தாவே போதுங்க, கொஞ்சம் குறையுங்க.
ம்
மழை காலத்தில் மழையே பேஞ்சாலும் வெளிச்சம் இருந்தால் போதுங்க. தண்ணி வந்து இவ்வளோ ஃப்ளோ வராது, கொஞ்சம் குறையுங்க. மழை பெய்யும் போது வந்து விவசாயிகளுக்கு வந்து தண்ணி தேவையில்லைங்க சார். என்ன பண்ண போறாங்க, தேவைப்படாது.
அந்த அளவுக்கு தேவைப்படாது. Okay okay. ஆ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஆ உங்களோட பேர் சொல்லிடுங்கண்ணா.
முருகேசன், கூலிநாயக்கனூர், தாலாப்பட்டி பஞ்சாயத்து.
உங்களோட இப்போ இடம் வந்து எவ்வளோ சைஸ்ண்ணா இது?
மூணு ஏக்கராங்க.
மூணு ஏக்கருங்களா?
மூணு ஏக்கரம்.
சரி, ஓகே ஓகே ஓகேண்ணா. நம்ம ஏன்னா இப்போ சோலாருக்கு வந்தோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நான் போர் போட்டேங்க விவசாயம் பண்ணுறதுக்காக.
ம் ம்
பண்ணுறப்ப சர்வீஸ் வாங்கலான்னு பார்த்தா சர்வீஸ் வாங்க லேட்டாச்சு.
ம்
அதனால் ஜென்ரேட்டர் வச்சு ஓட்டினோம்.
ம்
அப்புறம் ஜென்ரேட்டர் ஓட்டுறப்போ ஓட்ட முடியலன்னு சொல்லி நம்ம பகவதி கலாஸ் அண்ணன் இருந்தார்.
ம் ம்
அவர் சரி சோலார் போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் சோ அவர் மூலியமாக போய் நான் சோலார் போட்டு இப்போ தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன்.
ஓகே. நீங்கள் என்னென்ன பயிரெலாம் பண்ணியிருக்கீங்க இங்கே?
நான் சோளம் போட்டிருக்கேங்க இப்போதைக்கு.
சோளம் போட்டிருக்கீங்க.
இப்போ சோளம், தென்னங்கன்று வச்சுருக்கிறேன்.
ம் ம்
அப்புறம் மாங்கன்று இதெல்லாம் வச்சு இப்போ விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் போர்வெல் போட்டு எத்தனை அடியில் போட்டிருந்தீங்க? போர்வெல் நானூற்றி முப்பது அடி போட்டிருந்தீங்க.
நான் நானூற்றி முப்பது அடி போட்டிருக்கேன். ஆமாம். இப்போ வந்து அண்ணா சொன்னார், அந்த மோட்டரை இது போட்டு ஓட்டிகிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா. இப்போ தண்ணியோட அந்த நீர் வரத்து இதெல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
இல்லைங்க, இப்போ நமக்கு மோடம் லைட்டாக இருந்தாலே தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இல்லை. ம் ம் ம்
கிணறை விட எனக்கு ஜன்செட்டை விட இது சோலார் திருப்தியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம் ம்
அது பாட்டில் இப்போ காலையில் நான் எட்டு மணிக்கு போட்டோன்னா அஞ்சு மணி வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்குது.
அஞ்சு மணி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கு.
அஞ்சு மணி வரைக்கும் ஓடுதுங்க தண்ணி ஓடிக்கிட்டே.
ஓகே ஓகே.
காலையில் வந்து போட்டுட்ருவேன், ஃபுல்லாக பாஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
போட்டதுலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ வெயில் கம்மியாக இருக்கிற நேரத்தில், மழை காலத்தில் அது எப்படிண்ணா இருக்குது?
ம் அது வெயில் லைட்டாக கம்மியாக தான் தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும், வந்துக்கிட்டே இருக்குது.
அப் டவுன் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
எனக்கு ஜன்செட்டில் நீரோட்டம் கொஞ்சம் கம்மியாக வருங்க. இப்போ இது சோலார் போட்டதில் தண்ணி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. பைப்பு ஃபுல்லாக வருது. இதில் கொஞ்சம் கம்மியாக வரும் இன்னுமே. அதில் ஒரு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு மூணு லிட்டரு போயிடும். இதில் வந்து எனக்கு எந்த இதுவுமே இல்லை, அது பாட்டில் ஓடிக்கிட்டே இருக்குது நமக்கு.
ஆமாம், டீசல் ஒரு மணி நேரத்துக்கு மூணு லிட்டரு கம்பல்சரி போயிடும். ஒரு மணி நேரத்துக்கு மூணு லிட்டரு கஷ்டமாக இருக்குங்க. அதனால தான் சரி அது பண்ண முடியாமல் சோலார் போட்டேன். சோலாரில் இப்போ இந்த தென்னங்கன்றுக்காக நம்ம எல்லாம் சிறப்பாக இருக்குது. எனக்கு தென்னை தென்னங்கன்றுகள் வச்சுருக்கேன், ஐம்பத்தஞ்சுன்னு வச்சுருக்கேன்.
ஓகே. இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணதுலேருந்து உங்களுக்குலாம் பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாங்களா? அதுலேருந்து சிரமம்லாம் இல்லையா உங்களுக்கு?
அந்த எந்த சிரமமும் இல்லைங்க, எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த பிரச்சனை எதுவுமே இல்லைங்க நமக்கு.
ஓகே. இப்போ உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை, கரண்ட் பிரச்சனை எதுவுமே இல்லை.
எந் எந்த இதுவும் இல்லைங்க. அது பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா.
அது மனசு திருப்தியாக இருக்குது எனக்கு.
உங்கள் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றிண்ணா.
Thanks sir.
Sir, இப்போ நம்ம மோட்டாரில் வந்து அதிகபட்சமாக என்ன மோட்டார் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்?
சார் நம்ம bldc தான் அதிகமாக பண்ணுறோங்க சார்.
ம் ம் bldc தான் பண்ணுறோம்.
bldc motor அதிகமாக சப்போர்ட் பண்ணுறோம் சார்.
ஸோ அது அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்?
காரணம் நீங்கள் ஏசி மோட்டர் போட்டால் டபுளாக செலவாகும் சார். அது ஒரு நாலு லட்சம் ஆகணும், இது ரெண்டு லட்சம் முடிச்சிடலாம் சார்.
ம் ம்
அதே அளவு தண்ணி எடுத்துடலாம்.
ஓகே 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 அதே மாதிரி நீர் வரத்து மற்றபடி எல்லா விஷயத்துலையும் பெஸ்ட்டாக இருக்கும் அது.
பெஸ்ட்டாக இருக்குங்க சார்.
ஓகே ஓகே சார். இதை வந்து ஆப்ரேட் பண்ணுறது ஈஸியாக விஷயமா எப்படி சார் இது?
சார் ரொம்ப ஈஸிங்க சார். ஒன்று சார், இன்டர்னலாக இருந்தாலும் சரி எக்ஸ்டர்னலாக இருந்தாலும் சரி சார், நம்ம எம்சிபி வச்சு கொடுத்துறோம் சார். இந்த எம்சிபி தான் சார்.
ஓகே ஓகே.
இதை ஆன் பண்ணால் முடிஞ்சுது சார். நான் வேணா ஆன் பண்ணுறேன். இப்போ பாருங்க சார், மோட்டர் ஆன் பண்ணுறேன்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் டைப்புங்க சார்.
ம் ம் ம்
இப்போ நான் ஆன் பண்ணுறேங்க சார். ஆன் பண்ணுறேன். இது எம்பிபிடி கண்ட்ரோலுங்க சார்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாட் வருதுங்கிறது தெரியும்.
ம் ம்
இப்போ முந்நூற்றி ஐம்பத்தி நாலு வால்ட் வந்துட்டு இருக்குங்க.
ஓகே
ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு மூணு வருங்க சார்.
ஓகே
இப்போ ஒரு அந்த ரன் ஆக ஆரம்பிக்குதுங்க சார். ரன் ஆனோடனே வோல்ட்டு குறையுங்க சார்.
ஓகே. ம் ம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
சவுண்ட் வருதுங்களா? ஃபேன் ஓடுதுங்க.
ம்
ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். இப்போ அப்படியே இந்த சைடு திரும்பினா தண்ணி வந்துருங்க சார்.
இப்போ ஸ்டார்டிங்கே கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் வருது.
ஆமாங்க சார்.
ம் ஓகே சார். எத்தனை ஹெச்பிக்கு எவ்வளோ இது வருது சார் இது?
சார் இது நாலாயிரம் வாட்ஸுங்க சார்.
ஓகே.
ஒரு அஞ்சு ஹெச்பி கணக்கு வருங்க சார்.
ம் ம் ம்
நம்ம ஏசி மோட்டர் வந்து ஒரு ஏழு ஹெச்பி போட்டால் தான் எந்த தண்ணி, ஏழு ஹெச்பி இவ்வளோ தண்ணி வராதுங்க சார்.
ம் ம்
நம்ம போர்வெல்ல இருந்து அஞ்சு ஹெச்பிக்கு இவ்வளோ தண்ணி எடுத்து கூட பிஎல்டிசியில் மட்டும் தான் முடியும் சார்.
Okay okay okay.
இது நேரடியாக காடு பாய்ச்சலாம். இதை பார்த்தீங்கன்னா நேரடியாக காடு பாய்ச்சுறாங்க.
ம் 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 ம்
இது ஒரு ஸ்டோரேஜ் டேங்கோ எதுவுமே கிடையாதுங்க சார். நேரடியாக காடு பாய்ச்சுறாங்க பாருங்க சார்.
ம் ம் ஸோ எந்த அளவுக்கு மெட்டீரியல் குவாலிட்டியாக போடணும் சார்?
நம்ம கேல்வினேஷன் பைப் தான் போடுறோம் சார். ஜிஐ மெட்டீரியல்னு சொல்லுவோம்.
ம் ம்
துரு பிடிக்காதுங்க சார். எவ்வளோ காற்று அடிச்சாலும் ஆடாதுங்க சார். பாருங்க சார், ஆடாதுங்க சார். நல்லா ஹெவியாக போட்டுக்கிறோம்.
ஓகே.
அதே கேபிள்லாம் பார்த்தீங்கன்னா பினாலாக்ஸ் கேபிள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் சார்.
ம் ம் ம்
பிராண்டட் தான் யூஸ் பண்ணுறோம். பைப்பு ஆசீர்வாத் பைப் தான் யூஸ் பண்ணுறோம்
என்ன ஹோல் செட்டப்பும் நீங்களே பண்ணிவிடுங்க இன்ஸ்டாலேஷன்லாம்?
சார். நம்ம இப்போ புதுசாக போர் போட்டிருக்காங்கன்னா டோட்டல் செட்டப்பே எனக்கு பண்ணி கொடுங்கனாலும் டோட்டலாகவும் பண்ணுவேன் சார்.
ஓகே
இல்லை எனக்கு நான் பைப் வச்சுக்கிறேன், கேபிள் வச்சுக்கிறேன், பழசு இருக்குங்க, ஏற்கனவே ஓடிட்டு இருக்குது, எனக்கு பண்ணி கொடுங்கனாலும் நம்ம சோலார் போட்டு மோட்டர் மட்டும் வேணும்னா போட்டு கொடுப்போம் சார்.
ஓகே.
பா எப்படி விவசாயிகள் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் சார். சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மையமாக வச்சு பண்ணிட்டு இருக்கிறோங்க. கரூர் மாவட்டம் ஃபுல்லாக பண்ணுறோங்க. பக்கத்தில் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் பண்ணியிருக்கிறோங்க, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறோம், கோயம்புத்தூர் வரைக்கும் பல்லடம் வரைக்கும் பண்ணியிருக்கிறோங்க சார். எங்கே வேணாலும் பண்ணலாங்க சார். டீம் போய் நம்ம டீம் போய் பண்ணி கொடுத்துருக்கேன்
இப்போ இந்த வீடியோ ஒரு வியூவர்ஸ் பார்க்குறாரு, அவருக்கு சோலார் தேவைப்படுது, அவர் இங்கே லோக்கலாக இருக்கலாம் இல்லை அதர் டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், அவருக்கு நீங்கள் எப்படி சர்வீஸ் கொடுப்பீங்க அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார். அவர் ஃபோன் பண்ணான்னா முதல்ல கேட்போம் சார், அவருக்கு என்ன தேவை இருக்குது, எத்தனை ஏக்கரா காடு பாய்க்கணும், போர் ஆழம் எவ்வளோங்க, தண்ணி எவ்வளோ வந்துச்சுங்க போர் போடும்போது, எல்லாம் கொஞ்சம் சரியாக சொன்னார் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட் கொடுக்கலாம் சார்.
ம் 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 ஓகே.
இல்லை நமக்கு தெரியலைங்க அப்படின்னா நம்ம போய் ஒரு சர்வே பண்ணி தான் கொடுக்கணும் சார்.
ம் ம் ம்
ஒரு டெஸ்ட் மோட்டர் மாதிரி போட்டு எது வேணாலும் போட்டு பார்க்கலாம் சார். தண்ணி எவ்வளோ ஓடுதுன்னு போட்டு கூட பண்ணி கொடுக்கலாம்
இப்போ ஒரு ஏக்கரை வந்து கேட்குறாரு அப்படின்னா நம்ம எவ்வளோ பட்ஜெட் கூட அதை பண்ணலாம் சார்? அதை
சார் நம்ம போர் கிணறா இருந்தால் ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் பண்ணி கொடுக்கலாம் சார்.
ம்
இப்போ இன்னும் கம்மியாக கூட பண்ணி கொடுக்கலாம் சார்.
ம்
அந்த கிணறுடைய ஆழம் அவருடைய தேவை என்னங்கிறத பார்த்து பண்ணணுங்க சார்.
ம் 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 ஆனால் உங்களோட மோட்டிவ் என்ன சார்?
தண்ணி எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்த்து.
விவசாயிகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு குறைந்த பட்ஜெட் குறைந்த எல்லாம் பண்ணி கொடுக்கணும் உங்க மோட்டிவ்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ம் ம் ம்
அதான் சார் என்னோட மோட்டிவ் வந்து நமக்கு வேறு பிஸ்னஸில் இருக்குங்க சார். இருந்தாலும் நம்ம விவசாயிகளுக்கு வந்து குறைஞ்ச விலையில பண்ணி கொடுக்கணுங்கிறக்காக தான் நம்ம இதை பண்ணுறோங்க சார்.
ஆ
நானும் ஒரு விவசாயி தான் சார்.
ஓ ம்
விவசாய குடும்பத்திலேருந்து பிறந்தவன் தான் சார்.
ம்
விவசாயியோட கஷ்டம் என்னங்கிறது எனக்கும் தெரியும் சார். விவசாயிகளுக்கு வந்து அதிகமாக செலவழிக்கூடாது சார். அதனால வந்து நம்ம நார்மலாக என்ன தேவை, அவங்களோட தேவை என்னவோ அதுக்கு தான் சார் பண்ண முடியும்.
ம்
விவசாயி சொல்றாரு எனக்கு அதிகமாக தண்ணி வேணும், எனக்காக அதிகமாக போட்டு கொடுங்குறதுக்காக நம்ம செலவழிக்கூடாதுங்க சார். குறைஞ்ச விலையில என்ன பண்ண முடியுமோ அதை பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
இப்போ விவசாயிகளை பற்றி இந்த சோலாரை பற்றி என்னென்ன புரிதலுக்கு சில பேர் இருக்கும், நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் இப்போ கேட்கும்போது நீங்கள் ஆலோசனை கொடுத்துட்ருக்கீங்களா?
சார் கண்டிப்பாங்க சார். இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்குங்க சார்.
ம்
நான் ஒரு பத்து ப்ராஜெக்ட் பண்ணுறேன்னா ஒரு இரநூறு பேர் எனக்கு கேட்குறாங்க, டவுட் கேட்குறாங்க.
ம்
அது கிளியர் பண்ணிட்டு தான் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் பண்ணுறாங்க.
ம்
நான் காலையில் நைட்டு ஒரு பத்து மணிக்கு முன்னாடி எந்த டைம் கூப்பிட்டா காலைல ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரல என்ன நேரம் கேட்டாலும் சொல்லலாம் சார்.
அதே மாதிரி எந்த இடமா இருந்தாலும் இப்படி பண்ணி கொடுக்கணும்.
போய் பண்ணி கொடுக்கலாம் சார். அவங்களுக்கு நம்ம ப்ராஜெக்ட் பண்ணுறோமோ இல்லையோ எங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்லலாம் sir.
Okay okay sir. So okay sir, இவ்வளோ நேரம் சோலாரை பற்றியும் உங்களோட அது விவசாயிகளுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது எல்லாத்தையும் போய் டீட்டெயிலாக சொல்லிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி ரொம்ப பட்ஜெட்டாக பண்ணி கொடுத்துருங்க விவசாயிகளுக்கு. ஸோ உங்களோட பிளான்ஸாக இருக்கட்டும், அடுத்தது கோல்ஸாக இருக்கட்டும், எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போங்க. சேனல் செலவு விசேஷம் வச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க சார்.